அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறிய வரலாற்றினை நான் உங்களுக்கு கூறுகிறேன். மக்கள் எல்லாம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் கவலையிலே ஆழ்ந்திருக்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள், லின்னாசி ஹம்முன் வலி ஹம்மானி, மக்களுக்கு ஒரு கவலை என்றால் எனக்கு இரண்டு கவலைகள் என்று கூறினார்கள். மக்களுக்கு உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்ற ஒரு கவலை, ஆனால் எனக்கு உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்ற ஒரு கவலை. இன்னொரு கவலை என்னவென்றால், நான் வைத்திருந்த தோல்பை காணாமல் போய்விட்டது, அது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்று இரண்டு கவலைகளை கூறினார்கள். ஏன் ஒரு சாதாரண ஒரு தோல்பை காணாமல் போனதுக்கு அதை ஒரு கவலையாக கூறுகிறார் என்று பார்த்தோமேயானால் அந்த தோல்பையினுடைய வரலாற்றை நாம் சிந்திக்க வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கை நிறைய பேரித்தம்பழங்களை கொண்டு சென்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பேரித்தம்பழங்களில் பரக்கத்து வருவதற்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்து அந்த பேரித்த மலங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து விட்டு சொன்னார்கள், இந்த பேரித்த மலங்களை ஒரு பாத்திரத்திலே போட்டி வைத்துக்கொள், உனக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ பசி ஏற்படுகிறதோ நீ இந்த பாத்திரத்திலிருந்து பேரித்த மலங்களை கீழே கொட்டி எடுத்து சாப்பிடாமல் கையை பாத்திரத்துக்குள் விட்டு எடுத்து சாப்பிடு என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கூறினார்கள். பரக்கத்துக்காக துஆ செய்துவிட்டு இவ்வாறு கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கூறினார்கள், நான் அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தை கடந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம் முடியும் அதையும் கடந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், அதாவது அவருடைய இறப்பு நிகழ்வு நடக்கும் வரைக்கும் அந்த தோல்பை என்னிடத்தில் இருந்தது. நான் எப்பொழுதெல்லாம் போருக்காக வேண்டி ஒரு தேவைக்காக வேண்டி ஒரு பயணத்தில் செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நானும் அதிலிருந்து பேரித்த மலங்களை உண்டு கொள்வேன், உணவாக எடுத்துக்கொள்வேன், என்னுடைய தோழர்களுக்கும் உணவாக கொடுப்பேன். ஆனால் அதில் எந்த ஒரு குறைவும் ஏற்படவில்லை. எனக்கு கவலை என்னவென்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய மரண நிகழ்வு நடந்த அன்று என்னுடைய தோல்பை காணாமல் போய்விட்டது. அல்லாஹுவால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தால் கிடைக்கப்பட்ட அந்த தோல்பை காணாமல் போய்விட்டது என்று நான் வருந்துகிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கூறினார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்தை நாம் சிந்தித்து பார்த்தோம்னு சொன்னால் எவ்வளவு காலம் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலையும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்திலையும் அவங்க என்ன செய்வாங்களாம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய இடுப்பிலே அதை சொருகி வைப்பார்களாம். அந்த தோல் பையை எப்பொழுதெல்லாம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் அதை எடுத்து உண்வார்கள் என்று ஹதீஸ் வரலாறுகள் நமக்கு தெரிவிக்கிறது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பரக்கத்துகள் பொருந்தியவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு இடத்துல அந்தஸ்தில் வச்சு உயிரினும் மேலாக நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அவர்களின் பொருட்டால் நம்முடைய தேவைகள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி நம்மை அவனுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.